அண்மைச் செய்தி. தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக வருகிற ஆறாம் தேதி ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை தலைமை செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் அமைச்சர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் உறுப்பினர்கள் பங்கேற்குமாறு தலைமை செயலாளர் அழைப்பு விடுத்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக வருகிற ஆறாம் தேதி ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை தலைமை செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் அமைச்சர்களின் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளின் உறுப்பினர்கள் பங்கேற்குமாறு தலைமைச் செயலாளர் அழைப்பு விடுத்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.